கற்க நிற்க அதற்கு தக. அன்பான மாணவர்களுக்கு வணக்கம். நாம் 12ஆம் வகுப்பு +2 கணக்கு பதிவில் அலகு 7 அதில் நிறும கணக்குகள் பார்த்துட்ருக்கோம். இப்போ எடுத்துக்காட்டு கணக்கு 16 பார்த்துட்டு அதுக்கு ஈக்குவலாக பயிற்சி கணக்கு 16 பார்க்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், அதுக்கு முன்னாடி நீங்கள் இதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் மாணவர்களே. வாங்க நம்ம கணக்கு படிச்சுட்டு உங்களுக்கு எப்படிங்கிறத நான் விளக்கமாக சொல்கிறேன், கவனிச்சுட்டே வாங்க. எடுத்துக்காட்டு 16. கீர்த்திகா நிறுமம் பங்கொன்று 10% நேர்மை பங்குகளை 10% முனைமத்தில் வெளியிட்டது. தொகையானது விண்ணப்பத்தின் போது 2, ஒதுக்கீட்டின் போது 3, முனைமம் உட்பட முதல் அழைப்பு போது 3 மற்றும் இரண்டாம் அழைப்பு இறுதி அழைப்பும் போது 3 என செலுத்தப்பட வேண்டும். பின்வரும் தருணங்களில் பங்குகளை உறுப்பிழப்பு செய்வதற்கு தேவையான குறிப்பேட்டு பதிவுகளை தரவும். 1. 50 பங்குகளை வைத்திருக்கும் மோகன் என்பவர் இரண்டாம் மற்றும் இறுதி அழைப்பு தொகையை செலுத்த தவறியதால் அவருடைய பங்குகள் உறுப்பிழப்பு செய்யப்பட்டன. 2. 50 பங்குகளை வைத்திருக்கும் மோகன் என்பவர் ஒதுக்கீடு தொகை முதல் அழைப்பு இரண்டாம் மற்றும் இறுதி அழைப்பு தொகை செலுத்த தவறியதால் அவருடைய பங்குகள் உறுப்பிழப்பு செய்யப்பட்டன. 3. 50 பங்குகளை வைத்திருக்கும் மோகன் என்பவர் ஒதுக்கீட்டு தொகை மற்றும் முதல் அழைப்பு தொகை செலுத்த தவறியதால் முதல் அழைப்பிற்கு பின் அவருடைய பங்குகள் உறுப்பிழப்பு செய்யப்பட்டன. இப்போ குறிப்பிட்ட பதிவை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒன்று பாருங்கள். 50 பங்குகளை வைத்திருக்கும் மோகன் என்பவர் இரண்டாம் மற்றும் இறுதி அழைப்பு தொகையை செலுத்த தவறினார். இரண்டாம் மற்றும் இறுதி அழைப்பு தொகை செலுத்தலை. அப்போ எவ்வளோ செலுத்திருக்காருன்னா 7 ரூபாய் செலுத்திருக்காருன்னு அர்த்தம். இப்போ நம்ம ஒருப்பிழப்பு செய்கிற பங்கு வந்து 50. அந்த 50 பங்குகளுக்கான முகமதிப்பு மட்டும்தான் நம்ம குறைக்கணும், முனைமத்தை விட்டுடணும். அப்படி பார்த்தீங்கன்னா நேர்மை பங்கு முதல் கணக்கில் 50,000 50 × 10 போட்டு 500 ரூபா வந்துடும். அடுத்து இன்னும் நம்ம எதுக்கு பெறாமல் இருக்கு பாரு. அவர் செலுத்தாத தொகை பார்த்திங்கன்னா நேர்மை பங்கு இரண்டாம் மற்றும் இறுதி அழைப்பு தொகை. அப்போது செலுத்தாமல் இருக்கிறது 3 ரூபா தான். 50 × 3 பெருக்குன்னா 150 வந்துடும். நமக்கு லாபம் பார்த்திங்கன்னா 7 ரூபா நமக்கு லாபம் கிடச்சிருக்கு. முனைமத்தை இல்லாமல் பார்த்திங்கன்னா முதல் அழைப்பு இல்லையா, விண்ணப்பத்தொகை, ஒதுக்கீட்டு தொகை, முதல் அழைப்பு தொகை, அதனால் நமக்கு 7 ரூபா லாபம் கிடச்சிருக்கு. அப்போ 7 × 5 பெருக்குன்னா 350 ரூபா. இதுதான் நமக்கு பங்கு உறுப்பிழப்பு கணக்கில் போயிடணும். அடுத்தது ரெண்டாவது படித்து பாருங்கள். 50 பங்குகளை வைத்திருக்கும் மோகன் என்பவர் ஒதுக்கீட்டு தொகை முதல் அழைப்பு மற்றும் இரண்டாம் அழைப்பு தொகை செலுத்த தவறினார். அப்போ என்ன செலுத்திருக்காருன்னா விண்ணப்பத்தை மட்டும் செலுத்திருக்காரு. இப்போ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பங்குகளிலே 50 பங்குகளை வைத்திருக்கும் மோகன் என்பவர் ஒதுக்கீட்டு தொகை, முதல் அழைப்பு தொகை, இரண்டாம் மற்றும் இறுதி அழைப்பு தொகை செலுத்த தவறியதால். அப்போ என்ன செலுத்திருக்காருன்னா விண்ணப்பம் மட்டும்தான் செலுத்திருக்கிறாரு. அப்போ நம்ம என்ன செய்யணும்னா நேரும் பங்கு முதல் கணக்கில் ஃபஸ்ட்டு முதல்ல குறைங்க. எவ்வளோன்னா 50 பங்குகளுக்கான 10 ரூபா வீதம் 500 ரூபா. அடுத்தது பார்த்திங்கன்னா பத்திர முனைம கணக்கில் 1 ரூபா வீதம் நம்ம இதையும் குறைக்கணும். ஏன்னு கேட்டால் ஃபஸ்ட்டு குறிப்பேட்டில் பார்த்திங்கன்னா ஒதுக்கீட்டை செலுத்திடுறாங்க, முனைமத்தோடு செலுத்திடுறாங்க, நம்ம குறைக்க தேவையில்லை. இதில் பார்த்திங்கன்னா அவர் ஒதுக்கீடு தொகை செலுத்தலை, அதை நம்ம குறைச்சி தான் ஆகணும். அதனால் பத்திர முனைம கணக்கும் பற்று வச்சு 50 × 1 பற்றுனா 50 ரூபா வந்துடும். அடுத்து நம்ம இன்னும் பெறாமல் இருக்குது இல்லையா, நேரு பங்கு ஒதுக்கீட்டு கணக்கு 3 ரூபா வீதம், அது பார்த்திங்கன்னா 150 ரூபா. நேரு பங்கு முதல் அழைப்பு கணக்கு 3 ரூபா வீதம் 150 ரூபா. நேரு பங்கு இரண்டாம் மற்றும் இறுதி அழைப்பு கணக்கு 50 × 3 போட்டிங்கன்னா 150 ரூபா. அடுத்தது பங்கு உறுப்பிழப்புகள் நாம் இது வரைக்கும் பெற்றது விண்ணப்ப தொகை மட்டும்தான் பெற்றிருக்கோம், அது மட்டும்தான் நமக்கு லாபம். அதனால் அதை மட்டும்தான் நம்ம பங்கு உறுப்பிழப்பு கணக்கில் வரவில் காட்டிடணும் 100 ரூபாய் இல்லையா. இப்போ அந்த கணக்கு முடிஞ்சு அடுத்தது மூணாவது பாருங்கள். மூணாவது பார்த்திங்கன்னா 50 பங்குகளை வைத்திருக்கும் மோகன் என்பவர் ஒதுக்கீட்டு தொகை மற்றும் முதல் அழைப்பு தொகை செலுத்த தவறிதல். எது செலுத்தலை பாருங்கள், ஒதுக்கீடு முதல் அழைப்பு தான் செலுத்தலை தவறிதல். முதல் அழைப்பிற்கு பின் அவருடைய பங்குகள் ஒருபிழப்பு செய்யப்பட்டன. அப்போ அது குறிப்பிட்ட பதிவு பார்த்தீங்கன்னா நேர்மை பங்கு முதல் கணக்கு பற்று வச்சுருங்க. ஏன்னு கேட்டோம்னா இதில் 7 ரூபா தான் வைக்கணும். இந்த குறிப்பில் நீங்கள் ரொம்ப கவனமாக கவனிக்க வேண்டியது என்னென்னு கேட்டிங்கன்னா, மேலே உள்ள 2 குறிப்புக்கு நம்ம எல்லாத்துக்கும் அழைப்பு விடுத்துட்டோம். அதாவது முதல் அழைப்பு, இரண்டாம் அழைப்பு, இறுதி அழைப்பெல்லாம் விட்டுட்டோம். அதனால தான் நம்ம என்ன பண்ணுறோம், முதல்ல வந்து 10 ரூபாயை அப்படியே குறைச்சிட்றோம். இதில் பார்த்திங்கன்னா முதல் அழைப்பு மட்டும்தான் விடுத்துருக்குறோம், அதுக்காக இரண்டாம் அழைப்பு விடலை, இறுதி அழைப்பு விடலை. இப்போ முதல் அழைப்பு எவ்வளவு, 3 ரூபா, அவர் செலுத்தலை. அப்போ நமக்கு வந்த தொகை பார்த்திங்கன்னா நேரு பங்கு முதல்ல 7 ரூபா தான் நம்ம குறைக்கணும். ஏன்னா நம்ம 3 ரூபா நம்ம அழைப்பு விடுத்தோம், முதல் அழைப்பு விடுத்தும் வரல. அப்போ முதல்ல அதை குறைக்கக்கூடாதுன்னு அர்த்தம் இல்லையா. நம்ம அழைப்பு விடுக்கலை இல்லையா, முதல் அழைப்புக்கு பின்னு தான். அப்போ இரண்டாம் அழைப்பு இருக்குது, இறுதி அழைப்பு இருக்குது. அதனால் என்ன பண்ணுறோம், முதல் குறைக்கும் போது 7 ரூபா மட்டும்தான் குறைக்கணும். எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 50 × 7 போட்டிங்கன்னா 350 ரூபா. அடுத்தது பத்திரம் முனையமாக இருக்கு இல்லையா, அது ஒதுக்கீட்டில் வருது இல்லையா, அதுலேயும் 1 ரூபா நம்ம குறைச்சிடணும். முன்னாடி உள்ள குறிப்பேட்டில் போட்டிருக்கோம், அது 1 ரூபா குறைச்சிங்கன்னா பற்று வச்சிங்கன்னா 50 ரூபா ஆச்சு. அடுத்தது நேர்மை பங்கு ஒதுக்கீட்டு கணக்கு 50 × 3 150. நேர்மை பங்கு முதலழைப்பு கணக்கு நம்ம விட்டுட்டோம் இல்லையா, அதனால் அதோடு நிறுத்திக்கணும். 50 × 3 150. நமக்கு லாபம்னு பார்த்தீங்கன்னா பெற்ற விண்ணப்ப தொகை மட்டும்தான் நமக்கு லாபம். அப்போ விண்ணப்ப தொகை 2 ரூபா தான் நம்ம வாங்கியிருக்கிறோம். ஒதுக்கீட்டு வாங்கலை, முதல் அழைப்பு வாங்கலை இல்லையா, அழைப்பு விடுத்து அவங்க செலுத்தலை. அதனால் நமக்கு அது மட்டும்தான் லாபம். அதனால் பங்கு உறுப்பிழப்பை வர வச்சு 100 ரூபா போட்டுருங்க. அடுத்தது பயிற்சி கணக்கை பார்க்கலாம். பயிற்சி 16. யுனைடெட் இண்டஸ்ட்ரீஸ் வரையறு நிறுவனம் ரூபா 10 மதிப்பிலான நேர்மை பங்குகளை 10% முனைமத்தில் வெளியிட்டது. அது 1 ரூபான்னு அர்த்தம். விண்ணப்பத்தின் மீது 3, ஒதுக்கீட்டின் மீது முனைமம் உட்பட 4, முதலாவது அழைப்பு மீது 2 மற்றும் இறுதி அழைப்பு மீது 2 என தொகை செலுத்தப்பட வேண்டும். பின்வரும் நடவடிக்கைகளின் சூழ்நிலைகளுக்கு ஏற்ப உறுப்பிழப்பு குறிப்பேட்டு பதிவுகளை தரவும். 1. 250 பங்குகள் வைத்துள்ள மனோஜ் இரண்டாவது மற்றும் இறுதி அழைப்புகள் செலுத்த தவறியதால் அவருடைய பங்குகள் உறுப்பிழப்பு செய்யப்பட்டன.
2. 250 பங்குகள் வைத்துள்ள மனோஜ் ஒதுக்கீடு முதலாவது மற்றும் இறுதி அழைப்பினை செலுத்த தவறியதால் அவருடைய பங்குகள் ஒருபிழப்பு செய்யப்பட்டன. 3. 250 பங்குகள் வைத்துள்ள மனோஜ் ஒதுக்கீடு மற்றும் முதலாவது அழைப்பினை செலுத்த தவறியதால் முதலாவது அழைப்பிற்கு பின் அவரது பங்குகள் ஒருபிழப்பு செய்யப்பட்டன. ஃபஸ்ட்டு குறிப்பில் 250 பங்குகளை ஒருபிழப்பு செய்கிறாங்க. அப்போ 250 × 10 போட்டிங்கன்னா 2500 ரூபா குறைச்சிட்றீங்க. அதனால் அதை பற்று வச்சிடுறீங்க. அடுத்தது முதல் மற்றும் இறுதி அழைப்பு கணக்கு வரவில் வச்சுருங்க. ஏன்னா அது என்ன நமக்கு பெறாமல் இருக்கிறது 500 ரூபா தான். ஒரு பங்கு 2 ரூபா வீதம் 250 பங்குகளுக்கு 500 ரூபா போட்டுருங்க. அடுத்து இது வரைக்கும் நம்ம பெற்ற தொகை பார்த்திங்கன்னா 8 ரூபா இது வரைக்கும் வாங்கியிருக்காங்க. 250 பங்குகளுக்கு 8 ரூபா வீதம் பார்த்திங்கன்னா 2000 ரூபா வந்துடும். அதுவும் நமக்கு பங்கு ஒருபிழப்பு கணக்கில் வச்சுருங்க. அது வரவு நமக்கு லாபம். இப்போ 250 பங்குகளை ஒரு பிழப்பு செய்யுதுன்னு எழுதிருங்க. அடுத்தது ரெண்டாவது பார்த்திங்கன்னா நேர்மை பங்கு முதல் கணக்கு பற்று 2500 ரூபா. பத்திர முனைம கணக்கு பற்று. அதை முன்னாடியே இதுக்கு முன்னாடி எடுத்துக்காட்டு கணக்கு சொல்லியிருக்கிறேன். முனைமம் வந்து நமக்கு அழைச்சிட்டோம், அதனால் அதையும் நம்ம குறைச்சி தான் ஆகணும். குறைக்கணும்னு சொன்னாலே பற்று வச்சா குறைஞ்சிரும். பத்திர முனைமம் வரவில் தான் இருக்கும், அது பற்று வச்சா குறைஞ்சிரும். அதனால் பத்திர முனைம கணக்கு 1 ரூபா வீதம் 250 ரூபா. இன்னும் நம்ம பெறாமல் இருக்கிறது பார்த்தீங்கன்னா நேர்மை பங்கு ஒதுக்கீட்டு கணக்கில் 4 ரூபா வீதம் 250 பங்குகளுக்கு 1000 ரூபா. அடுத்தது நேர்மை பங்கு முதலழைப்பு கணக்கில் 500 ரூபா, அதாவது 2 ரூபா வீதம் 500 ரூபா. நேர்மை பங்கு இறுதி மற்றும் 2 மற்றும் இறுதி அழைப்பு கணக்கில் 500 ரூபா, அது 2 ரூபா தான். அதில் 500 ரூபா போட்டுருங்க. இது வரைக்கும் நம்ம வாங்கின தொகை பார்த்திங்கன்னா அது ஒரு பிழப்பில் நமக்கு லாபமாக காட்டணும். அப்போ எவ்வளோ வாங்கியிருக்கோன்னு பாருங்கள். விண்ணப்ப தொகை 3 ரூபா மட்டும்தான் வாங்கியிருக்கிறோம். அப்போ 3 × 250 பெருக்கினீங்கன்னா 750 ரூபா நமக்கு லாபம். அதை ஒரு பிழப்பு கணக்கில் வச்சுருங்க. அடுத்த குறிப்பீடு பாருங்கள். இப்போ அடுத்த குறிப்பு பார்த்தீங்கன்னா நேர்மை பங்கு முதல் கணக்கு 10 வச்சு 2000 ரூபா வச்சுருங்க. ஏன் 2000 ரூபான்னு சொன்னால் நாம் அழைப்பு விடுத்தது 2 ரூபா, முதல் அழைப்பு மட்டும் நம்ம விடுத்துருக்குறோம், அதான் செலுத்தலை. அப்போ மீதி நமக்கு பார்த்திங்கன்னா 8 ரூபா. 8 ரூபா தான் நம்ம குறைக்கணும் இல்லையா? பங்கு முதல்ல குறைக்கிறதுக்கு 8 ரூபா தான். அப்போ 200 பங்குல 8 ரூபான்னு சொன்னீங்கன்னா 2000 ரூபா வந்துடும். இப்போ பத்திர முனைமாக இருக்கு இல்லையா, அதில் வந்து 1 ரூபா தான், அது நம்ம அழைச்சிட்டோம். அதனால் அழைத்து நமக்கு வராதனால நம்ம என்ன பண்ணுறோம், அதையும் நம்ம பற்று வச்சு குறைக்கணும் 250 ரூபா. அடுத்தது ஒதுக்கீட்டு தொகை இன்னும் பெறாமல் இருக்கும் இல்லையா, அது வந்து 250 × 4 போட்டிங்கன்னா 1000 ரூபா வந்துடும். நேரு பங்கு முதல் அழைப்பு கணக்கு 2 × 250 500 ரூபா. அடுத்தது நம்ம இது வரைக்கும் பெற்ற தொகை பார்த்திங்கன்னா 3 ரூபா தான் வாங்கியிருக்கிறோம். அது விண்ணப்ப தொகை மட்டும் தான் வாங்கியிருக்கோம். அதுதான் நமக்கு லாபம். அதுதான் நேர்மை பங்கு ஒரு பிழப்பு கணக்கில் 3 × 250 750 ரூபா வந்த மாணவர்களே, இந்த கணக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மீண்டும் மீண்டும் பாருங்கள். சந்தேகம் இருந்தால் கேளுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி.